இரும்பு கடையிலேருந்து இந்த ட்ரில்லிங் மிஷினை வாங்கியிருந்தோம். பார்க்க நீட்டாக இருக்குது, ஆனால் அந்த ஸ்பிண்டில்லாம் சுத்த மாட்டேங்குது. இது ஓடுமா ஓடாதான்னு டவுட்டாக தான் இருக்குது. இரும்பு கடையிலே இது ஆகாத வழி தான் போட்டுருப்பாங்க. நம்ம இதை சரி பண்ண முடியுதா இல்லையான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு ஆன் பண்ணி பார்த்துக்குவோம். இது ட்ரில்லிங் மிஷின் மட்டும் கிடையாது, இதில் மாற்றி போட்டோம்னா ஹேமர், அதாவது கல் உடைக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு அடிக்கிற மாதிரி வேலை செய்யும். இப்போ அதுதான் நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. இந்த மோட்டரும் இந்த சுவிட்சு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. அதனால் நம்ம இதை கழட்ட தேவையில்ல, இதை மட்டும் தனியாக கழட்டுவோம். அடுத்து இந்த நாலு போல்டை கழட்டணும். போல்டை கழட்டினா தான் இதை தனியாக எடுக்க முடியும். பார்க்கறதுக்கு கண்டிஷன் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. கழட்ட முடியல, வந்து தனியாக. இதை இதை நம்ம மாட்டியே வச்சுக்குவோம். இது நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம பார்க்க போகிறது இதுதான். இந்த பிளாஸ்டிக் கழட்டணும்னா அந்த சுவிட்சை கழட்டினா தான் கழட்ட முடியும். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி மோட்ரு ஓடுதான்னு செக் பண்ணிக்குவோம். இந்த ஆர்மிச்சை இழுக்கும் போது உள்ளே இருக்க கார்பன் கலண்டு இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அதை மாட்டணும். ஃபஸ்ட்டு கார்பனை கழட்டிட்டு மாட்டினா தான் ஈஸியாக இருக்கும். கார்பனை கழட்டியாச்சு. இப்போ மாட்டினோம்னா கரெக்டாக உள்ளே போகும். இப்போ ப்ளக்கில் மாட்டியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம்.
रुको जरा।
இப்போ இந்த பக்கம் ஒரு சப்போர்ட் இருக்குது, பேரிங் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் எதுவுமே இல்லாதனால ஒரு மாதிரி கொட கொடன்னு சவுண்ட் கேட்குது. இப்போ இது நல்லா இருக்குது. இதை நம்ம தனியாக வச்சுக்குவோம்.
அடி என்ன நடந்தாலும் உன்னை விட மாட்டேன்.
அடுத்து இந்த பேரிங்கி இந்த கியர்லாம் தனியாக கழட்டணும். வேறு அவ்வளோதான் இருக்குது இதில். இதில் வந்து ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று வந்து ட்ரில்லிங்கு, இன்னொன்று ஹேமரு. ட்ரில்லிங்கில் வச்சுட்டு நம்ம இந்த ஸ்பிண்டிலை சுற்றினோம்னா அந்த ஸ்பிண்டில் மட்டும்தான் சுற்றும், இது வந்து மூவ் ஆகாது. இப்போ இந்த கியரை வந்து இதில் மாட்டினோம்னா இது சுற்றும் போது இந்த கியர் மட்டும் சுற்றும், நம்மளை ட்ரில்லிங் மிஷின் மாதிரி வேலை செய்யும். அடுத்து இன்னொன்று ஹேமர். ஹேமர் வந்து நம்ம இந்த ஸ்பிண்டில் சுற்றும் போது இந்த இது மேலேயும் கீழேயும் மூவ் ஆகிட்டே இருக்கும். அது மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும் போது இந்த இம்பேக்ட் வந்து இப்படி மேலேயும் கீழேயும் மூவ் ஆகும். அப்போ வந்து நம்மளுக்கு அப்படியே சுற்றியில் வச்சு அடிக்கிற மாதிரி வேலை செய்யும். இப்போ இந்த ட்ரில்லிங் மிஷினில் என்ன ப்ராப்ளம்னா, இது வந்து கரெக்டாக வேலை செய்யுது. ஆனால் இது வந்து இது உள்ளே போய் லாக் ஆகணும். இது வந்து ஒரு பிஸ்டன் மாதிரி இருக்கும். இந்த பிஸ்டன் வந்து நல்லா உடஞ்சிருச்சு. இதே மாதிரி இந்த பக்கமும் இருக்கும், ஆனால் இது உடஞ்சிருச்சு. அதனால தான் இப்போ இது வேலை செய்யலை. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ப்ராப்ளம். நம்மளை ஹேமர் ட்ரில்லிங் மிஷின் வேலை செய்யணும்னா நம்ம இதை மாற்றினோம்னா வேலை செய்யும். ஆனால் எங்களுக்கு அது தேவைப்படாது. இப்போ இந்த மோடில் ஹேமரில் மாட்டினோம்னா நம்ம இந்த இது பிஸ்டன் வந்து இது வந்து அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுலேயே நம்ம ட்ரில்லிங் மிஷினில் மாட்டிட்டோம்னா இது சுத்தாது. நம்ம ட்ரில்லிங் மிஷின் செட்டப்லேயே மாட்ட போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த கியரோட பல்லு உடஞ்சிருக்கு.
ட்ரில் போடும் போது அந்த ட்ரில் பிட் ஏன் அவ்வளோ ஷேக் ஆகுதுன்னா, அந்த ட்ரில் மிஷினுக்கு செட் ஆகிற மாதிரியான ட்ரில் பிட் இல்லை. ஸோ அதனால தான் அவ்வளோ ஷேக் ஆகுது. மற்றபடி ஓட்டை நல்லா ஸ்மூத்தாகவே போடுது.
ஒரு வழியாக இந்த ஹேமர் ட்ரில்லிங் மிஷினை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஹேமர் ட்ரில்லிங் மிஷின் கிடையாது, வெறும் ட்ரில்லிங் மிஷினு. இதை வச்சு ஓட்டை போடும் போது நல்லாவே ஓட்டை போடுது. ஏன்னா வந்து டார்க் அதிகம், அதனால வந்து ஈஸியாக நல்லா ஓட்டப்படுது. இதில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இதில் நம்மளுக்கு சக்கு யூஸ் பண்ணல, இதில் டேரெக்டாக ட்ரில் பிட்டு மாட்டுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து எங்கிட்ட அதிகமாக இல்லை. அதனால ஒரு ட்ரில் சக்கு வந்து வாங்கிட்டு இதில் அட்டாச் பண்ணிட்டு எந்த ட்ரில் பிட்டு வேணாலும் யூஸ் பண்ணி நம்ம ட்ரில் போட்டுக்கலாம். இது மாதிரி இரும்பு கடையிலையோ இல்லை சந்தையிலையோ நீங்கள் ஏதாவது மிஷின் வாங்கி ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா அதை என்ன மிஷின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.